வணக்கம், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Dhanaa sir three sixty YouTube channel. இந்த வீடியோவில் class twelve chemistry lesson number one Tamil medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உலோகவியல் இந்த லெசன்லேருந்து புக் பேக் ஒன் மார்க் எல்லாத்துக்கும் ஆன்சர் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன், பாக்சைட்டின் இயைபு. பாக்சைட்டோட ஃபார்முலா கேட்குறாங்க. A L two O three dot N H two O. இதுதான் வந்து பாக்சைட்டு, அலுமினியத்தோட முக்கிய தாது. ஆப்ஷன் ஏல இருக்கிறது வந்து alumina, A L two O three அப்படிங்கிறது வந்து அலுமினா. ஆப்ஷன் சி வந்து தாது எதுவும் கிடையாது. இந்த சேர்மத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு டூ ஆக்சைடு டைஹைட்ரேட் அப்படின்னு இது அழைக்கப்படுது. ஓகே, ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. அடுத்து கொஸ்டின் நம்பர் டூ பாருங்கள். ஒரு சல்ஃபைடு தாதுவை வறுக்கும்போது ஏ என்ற நிறமற்ற வாயு வெளியேறுகிறது. ஏயின் நீர்க்கரைசல் அமிலத்தன்மை உடையது எனில் வாயு ஏ என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு சல்ஃபைடு தாது, அப்போ இந்த தாதுவை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். இந்த தாதுவை வந்து ஹீட் பண்ணுறோம், வறுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? ஏ அப்படிங்கிற வாயு கிடைக்குது. இது வந்து வாயு. அடுத்தது ஏயின் நீர்க்கரைசல் அமிலத்தன்மை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஏ எடுத்து நீங்கள் வந்து தண்ணியோடு சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு அமிலத்தன்மை கிடைக்குது. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தாது, உதாரணத்துக்கு பிபிஎஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பிபிஎஸ்ஐ ஹீட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து எஸ்ஓ டூ வாயு வெளிப்படும். வறுக்கும்போது காற்றுல ஆக்சிஜன் இருக்கும். இந்த ஆக்சிஜன் பிபிஎஸ்ல எஸ்ஓட சேர்ந்து எஸ்ஓ டூ அப்படின்னு மாறும். அப்போ இந்த எஸ்ஓ டூ தான் வந்து சல்ஃபர் டை ஆக்சைடு அப்படின்னு அழைக்கப்படுது. இதை வந்து நீங்கள் தண்ணியோட சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து சல்ஃபியூரஸ் அமிலம் ஹெச் டூ எஸ்ஓ த்ரீ. இதை மறுபடியும் நீங்கள் வந்து தண்ணியோட சேர்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் அப்படின்னு மாறும். இந்த ஈக்குவேஷன் கூட அப்படியே பாருங்கள், நான் எழுதுகிறேன். ஹெச் டூ ஓ இருக்குது, இது கூட எஸ்ஓ டூ சேர்க்குறோம். அப்போ என்ன கிடைக்குன்னு பாருங்கள். இந்த ஹெச் டூ எஸ் அதை அப்படியே இங்கே எழுதிக்கலாம். அடுத்தது இந்த ஆக்சிஜன் இந்த இடத்துல இருக்கிற ஒன்றையும் இந்த டூ ஆக்சிஜனையும் சேர்த்துனீங்கன்னா த்ரீ டைம்ஸ் ஆகிடும். அப்போ H two S O three sulphurous அமிலம் கிடைக்கும். ஓகேவா? அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஓ டூ. அப்போ ஏங்கிறது நீங்கள் எஸ்ஓ டூ அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் நம்பர் த்ரீ, பின்வரும் வினைகளில் எவ்வினையானது காற்றில்லா சூழலில் வறுத்தலை, அதாவது கால்சினேஷனை குறிப்பிடுகிறது? இப்போ கால்சினேஷன் அப்படின்னாலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிஓ த்ரீ கார்பனேட் தாதுவை தான் பயன்படுத்தணும். அப்போ ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. ஆப்ஷன் பி பாருங்கள், ஜிங்க் சல்ஃபைடு ஆக்சிஜனோட சேர்ந்தா ஜிங்க் ஆக்சைடு கிடைக்குது, கூட எஸ்ஓ டூ வருது. ஸோ மேலே இங்கே நாம் பார்த்தோம்ல கொஸ்டின் நம்பர் டூ, அந்த ஈக்குவேஷன் மாதிரி தான் இதை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த வினை வந்து வறுத்தல்.
இப்போ வறுத்தல் அப்படிங்கும்போது அதிக அளவு காற்று, அந்த ஆக்சிஜன் வந்து வினையில் ஈடுபடும். காற்றில்லா சூழலில் வறுத்தலின் போது இங்கே ஆக்சிஜன் இல்லாமல் இருக்கும். ஸோ சரியான ஆப்ஷன் வந்து option C, M G C O three gives M G O plus C O two. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஃபோர் போகலாம். ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். கார்பனை கொண்டு உலோகமாக ஒடுக்க இயலாத உலோக ஆக்சைடு. கார்பனை கொண்டு உலோகமாக ஒடுக்க இயலாத ஒரு ஆக்சைடு அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து எலிங்கம் வரைபடம் போகணும். ஸோ எலிங்கம் வரைபடத்தில் டயக்ராம் பார்க்கலாம். ஸோ இந்த கிராஃபில் பாருங்கள், இங்கே ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ஹெச்சில் வந்து வெப்பநிலையும் ஒய்ஹெச்சில் வந்து டெல்டா ஜி ஜீரோ திட்டக்கட்டில் ஆற்றல் மாற்றத்தையும் கொடுத்துருக்காங்க. அப்படியே நான் ஜூம் பண்ணுறேன். இப்போ இந்த வரைபடத்தில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வினை எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மெட்டல் ஆக்சைடுன்னு வச்சுக்கோங்க, இது மெட்டல்னு வச்சுக்கோங்க, மெட்டல் டு மெட்டல் ஆக்சைடு இந்த மாதிரி இருக்கும்போது நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே என்ன ட்ரிக் அப்படின்னா, இந்த மெட்டல் ஆக்சைடு வந்து எப்போவுமே மேல் பகுதியில் இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணணும். அதற்கான ஒடுக்குக்கரணி வந்து அந்த உலோக ஆக்சைடு எங்கே இருக்கோ அதுக்கு கீழ் பகுதியில் இருக்கிற மெட்டல்லேருந்து எடுத்துக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த வரைபடத்தில் உங்களுக்கான ட்ரிக்கு. இப்போ இங்கே பாருங்கள், அந்த கொஷினில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? P B O, A L two O three, Z N O, F E O. P B O, A L two O three, Z N O, அடுத்து எஃப்இஓ. இதில் நம்ம கார்பனோட வளைகோடு இதை நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். ஸோ கார்பன் வந்து ஆக்சிஜனோட சேர்ந்து சிஓ டூவாக மாறுது. இப்போ நமக்கு வந்து உலோக ஆக்சைடு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அலுமினா எடுத்துக்கோங்க, ஆப்ஷன் பி. அலுமினா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வளைகோடானது முழுமையாகவே பாருங்கள், இந்த கார்பன்லேருந்து கார்பன் டை ஆக்சைடு வர இந்த வளைகோட்டுக்கு கீழேயே அமைஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் ஏஎல் டூ ஓ த்ரீயை அதுக்கு மேலே இருக்கிற உலோகமான அல்லது அலோகமான கார்பனை வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது, ஒடுக்க முடியாது. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அலுமினியம் ஆக்சைடை ஒடுக்கணும் அப்படின்னா என்ன ஒடுக்குக்கரணி எடுக்கலான்னு பாருங்கள். இந்த உலோக ஆக்சைடுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கிற உலோகங்களை எடுக்கணும். அப்போ கீழ்ப்பகுதின்னு பார்க்கும்போது மெக்னீசியம் எடுக்கலாம் அல்லது வந்து கால்சியம் எடுக்கலாம். அப்போ நீங்கள் magnesium plus alumina, that mean A L two O three gives என்ன கிடைச்சிரும், ஏஎல் வந்து வெளியில் வந்துடும், எம்ஜி வந்து உள்ளே போயிடும். அப்போ என்ன ப்ராடக்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M G two O three plus two A L வெளியில் போயிடும். அப்போ இந்த மாதிரி உலோக ஆக்சைடு வந்து எப்போவுமே மேலே இருக்கிற மாதிரியும் தேவையான ஒடுக்கக்கரணி வந்து இந்த ட்ரிக் படி கீழே இருக்கிற மாதிரியும் இருந்தால் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து நிகழ்கிற வினைகளாக இருக்கும், அதாவது நிகழும் சாத்தியமான வினைகளாக இருக்கும். பட் இந்த அலுமினியம் அலுமினாவாக மாறுற இந்த மொத்த வினைக்கும் கார்பன் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வளைகோட்டுக்கு அப்படியே மேலே இருக்கிறனால இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ண முடியாது. இதுதான் வந்து கார்பனை கொண்டு ஒடுக்க இயலாத oxide. So A L two O three. So answer வந்து ஆப்ஷன் பி. அடுத்து ஹால் ஹெரால்டு செயல்முறையின்படி பிரித்தெடுக்கப்படும் உலோகம். இது டைரெக்டாக புக்லேயே இருக்கும், ஃபைவ் மார்க் கொஷினில் அலுமினியம். அடுத்து கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் பாருங்கள். ஒடுக்கு வினைக்கு உட்படுத்தும் முன்னர் சல்ஃபைடு தாதுக்களை வறுத்தலில் ஏற்படும் நன்மையினை பொறுத்து பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? ஓகேவா? ஸோ தவறானதை தான் கேட்குறாங்க, கவனமாக ஆன்சர் பண்ணணும். இங்கே பாருங்கள், கார்பன் டை சல்ஃபைடு மற்றும் ஹெச் டூ எஸ் ஆகியவற்றை காட்டிலும் சல்ஃபைடின் டெல்டா ஜி எஃப் ஜீரோ அப்படின்னு சொல்கிறது உருவாதலின் திட்டக்கட்டில ஆற்றல் மாற்றம், இந்த மதிப்பானது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ் டூ கார்பன் டை சல்ஃபைடுக்கான இந்த டெல்டா ஜிஎஃப் ஜீரோவோட வேல்யூ வந்து sixty four point four kilo joule per mole. இப்போ மோல் இன்வெர்ஸ்னு போட்டுக்கிறோம். ஹெச் டூ எஸ்க்கு பொறுத்த வரைக்கும் thirty three point eight thirty three point eight kilo joule mole inverse. அதே போல் இந்த சல்ஃபைடு, உதாரணத்துக்கு ஒரு let sulphide எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட வேல்யூ வந்து ninety one point two kilo joule mole inverse. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை படித்து பாருங்கள். சிஎஸ் டூவோட மதிப்பு மற்றும் ஹெச் டூ எஸோட மதிப்பு இதெல்லாம் பார்த்தோம்னா இந்த சல்ஃபைடோட டெல்டா ஜிஎஃப் ஜீரோ மதிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இது ஆக்சுவலாக ரைட்டாக தான் இருக்குது, அதனால் இந்த ஆப்ஷன் வந்து சரி. பட் நமக்கு வந்து கொஸ்டினில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அடுத்து ஆப்ஷன் பி போங்க. சல்ஃபைடை வறுத்து ஆக்சைடாக மாற்றும் வினைக்கு டெல்டா ஜி ஜீரோ மதிப்பு எதிர்குறி உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சரியானது தான். ஏன்னா நம்ம ஈஸியாக என்ன பண்ண முடியும், சல்ஃபைடு தாதுவை, அதாவது ஜிங்க் சல்ஃபைடு இருக்கும் இல்லையா, ஜிங்க் பிளெண்டு, அதை வறுத்து ஈஸியாக என்ன பண்ண முடியும், ஜிங்க் ஆக்சைடாக மாற்ற முடியும். அப்போ ஒரு வினைக்கு டெல்டா ஜி மதிப்பு வந்து எதிர்குறியை பெற்றிருக்கும் பொழுது அந்த வினை நிகழும் வினையாக தான் இருக்கும். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் வந்து ரைட்டு. அடுத்தது சல்ஃபைடை அதன் ஆக்சைடாக வறுத்தல் என்பது ஒரு சாதகமான வெப்ப இயக்கவியல் செயல்முறை ஆகும். ஸோ சல்ஃபைடு இருக்குது, அதை ஆக்சைடாக வறுக்கிறோம். ஸோ மேலே சொன்னது தான், வறுத்தல் செய்யும்போது ஈஸியாக அந்த வினை நடக்கும். அப்போ இதுவும் வந்து சரியான ஆப்ஷன் தான், அதாவது ஸ்டேட்மெண்ட் வந்து சரிதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா உலோக சல்ஃபைடுகளுக்கு கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் ஆகியன தகுந்த பொருத்தமான ஒடுக்கக்கரணி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உலோக சல்ஃபைடுகள் அப்படிங்கும்போது நம்ம மெட்டல் சல்ஃபைடு எம்எஸ்ன்னு வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஆக்சிஜனேற்றம் செஞ்சு அதை எம்ஓ அப்படின்னு மாற்றிக்கணும். இந்த எம்ஓ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், கார்பனையோ அல்லது வந்து ஹைட்ரஜனையோ பயன்படுத்தி எம்மாக மாற்ற முடியும். நேரடியாக வந்து இந்த உலோக சல்ஃபைடை கார்பன் அண்டு ஹைட்ரஜனை பயன்படுத்தி உலோகமாக மாற்ற முடியாது. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கு இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் சரியான விடை. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறானது.
நெக்ஸ்ட்டு கொஸ்டின் நம்பர் செவன் பாருங்கள். களம் ஒன்றில் உள்ளவற்றை களம் இரண்டில் உள்ளவற்றுடன் பொருத்தி தகுந்த விடையினை தெரிவு செய்க. இந்த மாதிரி கொஷின்லாம் வந்து முதல்ல எல்லா ஆப்ஷன்ஸையும் படிச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு ஏ பாருங்கள், சயனைடு செயல்முறை, பி வந்து நுரை மிதத்தல் செயல்முறை, சி வந்து மின்னார் ஒடுக்குதல், டி புல தூய்மையாக்கல். இதோட தொடர்புடைய இந்த வார்த்தைகளை நம்ம ஃபஸ்ட்டு மேட்ச் பண்ணோம். இப்போ சயனைடு செயல்முறை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே வந்து தங்கம் பிரித்தெடுத்தலோட ஈஸியாக மேட்ச் பண்ணலாம். அப்போ ஏ வந்து ஃபோர்த் ஆப்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு ஆன்சர் நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ ஏக்கு வந்து ஃபோர்த் ஆப்ஷன் அப்படிங்கும்போது சியில் இருக்குது இந்த இடம். அப்போ இந்த ஆன்சர் வந்து மேட்ச் ஆகும். அடுத்து கம்பேர் பண்ணி பாருங்கள் மற்றதை. நுரை மிதப்பு முறை. ஸோ நுரை மிதப்பு முறை பொறுத்த வரைக்கும் சல்ஃபைடு தாதுவை மேட்ச் அடர்ப்பித்தல் செய்கிறதுக்கு பயன்படும். அப்போ வந்து பிக்கு ரெண்டு வரணும். ஸோ அது இங்கே மேட்ச் ஆகுது. அப்போ இதுதான் சரியான விடை. அப்போ நீங்கள் ஆப்ஷன் சி எடுத்துக்கலாம். நான் அடுத்த ஆப்ஷன்ஸையும் சொல்கிறேன் உங்களுக்கு. மின்னார் ஒடுக்குதல். ஸோ மின்னார் பகுத்தல் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இது வந்து அலுமினியத்துக்கு. அப்போ ஆப்ஷன் சி வந்து டைரெக்டாக மேட்ச் ஆகுது. அண்டு புல தூய்மையாக்கல் ஜோன் ரிஃபைனிங், இதில் வந்து குறை கடத்திகள் நம்ம ஞாபகம் வச்சுப்போம். அப்போ மிக தூய்மையான ஜெர்மேனியம், அதுக்கு வந்து ஆப்ஷன் ஒன். அப்போது ஆப்ஷன் சி வந்து சரியான விடை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து கொஸ்டின் நம்பர் எயிட்டு பாருங்கள். உல்ஃப்ரமைட் தாதுவை வெள்ளிய கல்லிலிருந்து பிரித்தெடுக்கும் முறை. உல்ஃப்ரமைட் அப்படிங்கிறது காந்தத்தன்மை உடைய மாசு அப்படின்னு நம்ம வந்து இந்த மின்காந்த பிரிப்பில் படிச்சிருப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளியக்கல் வந்து டின்னோட தாது, இது வந்து நான் மேக்னெட்டிக். அப்போ இந்த காந்தத்தன்மை உடையது காந்தத்தன்மை அற்றது அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், ஆப்ஷன் டிக்கு போகணும், மின்காந்த பிரிப்பு முறையை பயன்படுத்தணும். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்பது, பின்வருவனவற்றுள் நிகழ வாய்ப்பில்லாத வினை. ஸோ இது வந்து நெகட்டிவ் கொஸ்டின். அப்போ நிகழ வாய்ப்பில்லாத வினை அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், zinc and copper two plus, இதிலிருந்து காப்பரும் ஜிங்க் டூ ப்ளஸும் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது சரியான ஆப்ஷன் தான். இது வந்து இந்த கூற்று சரியான கூற்று. பட் நம்ம வந்து நிகழ வாய்ப்பில்லாத வினை தான் எடுக்கணும். அப்போ இதோட ஆப்போசிட் பாருங்கள், ஆப்ஷன் பி, இதுதான் வந்து நடைபெறாத வினை. எப்போவுமே ஜிங்க் வந்து நேர்மின் வாயாக இருக்கும். அப்போ நேர்மின் வாயில் என்ன ஆகும்னா ஜிங்க் கரைஞ்சி கரைசலுக்குள்ளே தான் வரும். ஆனால் ஆப்ஷன் பியில் பார்த்தீங்கன்னா ஜிங்க் டூ ப்ளஸ் வந்து எதிர்மின் வாயில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதனால் இது வந்து தவறான ஆப்ஷன் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோம். இந்த நேர்மின்வாய் எதிர்மின்வாய் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து மின்வேதியியல் லெசன் நம்பர் நைனில் வந்து பார்ப்போம். அதோட கருத்துக்கள்லேருந்து நம்ம இது ஆப்ஷன் பி வந்து இந்த வினை நிகழ வாய்ப்பில்லாத வினை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி.
கொஸ்டின் நம்பர் டென் பாருங்கள். பின் வருணவற்றுள் எத்தனிம பிரித்தெடுத்தலின் மின்வேதி முறை பயன்படுகிறது? ஆக்சுவலாக எந்த தனிமத்தை பிரித்தெடுப்பதற்கு மின்வேதி முறை, அதாவது எலக்ட்ராலிசிஸ், மின்னார் பகுத்தல் பயன்படுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் வந்து அதிக வினைபுரியும் திறன் கொண்ட உலோகம் அப்படிங்கும்போது அது சோடியம். அப்போ இதை வந்து நம்ம மின்னார் பகுத்தலுக்கு உட்படுத்தணும் அப்படின்னா ஈஸியாக இந்த செயல்பாட்டை செய்ய முடியும். அதனால் சோடியமானது இந்த கொஸ்டின் நம்பர் டென்னுக்கு வந்து சரியான விடை. அடுத்து ஒரு ஈஸியான கொஸ்டின் லெவன், இலக்கி ஃப்ளக்ஸ் என்பது பின்வருவனவற்றுள் எம் மாற்றத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்ற மாதிரி கொஸ்டின். ஆப்ஷன் ஏ பாருங்க, தாதுக்களை சிலிக்கேட்டுகளாக மாற்ற. ஆப்ஷன் பி கரையாத மாசுக்களை கரையும் மாசுக்களாக மாற்ற. அப்போ இதுதான் சரியான விடை. கரையும் மாசுக்களை கரையாத மாசுக்களாக மாற்ற அது இல்லை. மேற்கண்ட அனைத்துமும் வராது. நீங்கள் வந்து மேற்கண்டுள்ள அனைத்தும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், எல்லாத்தையும் ஒரு டைம் வாசிச்சிடணும். இப்போ வந்து ஆப்ஷன் ஏ வந்து தவறானது, ஆப்ஷன் சி டி எல்லாமே தவறானது. அப்போது ஆப்ஷன் பி மட்டும் இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை. அடுத்த கொஸ்டின் நம்பர் டுவெல் பாருங்கள். பின் வருணவற்றுள் எத்தாதுவினை அடர்ப்பிக்க நுரை மிதப்பு முறை ஒரு சிறந்த முறையாகும். இதில் மேக்னடைட் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆக்சைடு தாது. இதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எஃப்இ த்ரீ ஓ ஃபோர். அடுத்து ஹேமடைட் வந்து எஃப்இ டூ ஓ த்ரீ, இதுவும் ஆக்சைடு தாது. கலீனா பொறுத்த வரைக்கும் பிபிஎஸ், கேசிட்ரைட் பொறுத்த வரைக்கும் எஸ்என்ஓ டூ ஃபார்முலா இருக்கும். அப்போ இதில் ஏ பி அண்டு டி வந்து ஆக்சைடு தாது. அப்போ ஆப்ஷன் சி வந்து சல்ஃபைடு தாது. அதுக்கு தான் நம்ம நுரை மிதப்பு முறையை பயன்படுத்த முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா பதிமூணு, அலுமினாவிலிருந்து மின்னார் பகுத்தல் முறையில் அலுமினியத்தினை பிரித்தெடுத்தலில் கிரையோலைட் சேர்க்கப்படுவது. ஸோ எதுக்காக சேர்க்குறோம்? கிரையோலைட்டோட ஃபார்முலா வந்து N A three A L F six. இது நம்ம புக்லேயே ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க, அலுமினாவின் உருகு நிலையை குறைக்க. ஸோ இதுதான் வந்து முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ மாசுக்களை நீக்க கிடையாது, மின்கடத்திறன்லாம் இதால் எதுவும் பண்ண முடியாது, ஒடுக்க வேகத்தினை அதிகரிக்க இதெல்லாம் கிடையாது. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஜிங்க் ஆக்சைடிலிருந்து துத்தநாகம் பெறப்படும் முறை. இங்கே ஆக்சிஜன் இருக்குது, ப்ராடக்டில் வெறும் ஜிங்க் மட்டும் இருக்குது அப்படின்னா ஒடுக்கம் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதில் வந்து ரெண்டு ஒடுக்க முறை கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஏல கார்பனை கொண்டு ஒடுக்குதல், இன்னொன்று சில்வரை கொண்டு ஒடுக்குதல். ரெண்டுமே வந்து எளிய முறைப்படத்தின் தத்துவத்தின் அடிப்படையில் ரெண்டுமே நடக்கிற வினைகள் தான். ஆனால் வந்து கார்பனை பயன்படுத்தி தான் நம்ம இந்த இடத்துல ஒடுக்கம் செய்கிறோம். ஏன்னா வெள்ளி வந்து அதிக விலை மதிப்பு கொண்டது. பொருளாதார ரீதியாக வந்து கார்பனை பயன்படுத்தும் பொழுது இந்த முறை லாபகரமான முறையாக இருக்கும். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை.
அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, சில்வர் மற்றும் தங்கம் பிரித்தெடுத்தல் முறையானது சயனைடை கொண்டு கழுவுதலை உள்ளடக்கியது. இம்முறையில் சில்வரை மீள பெறுவதற்கு என்ன பண்ணுறோம்? இதுதான் கொஸ்டின். ஸோ இங்கே பாருங்கள், இந்த முறைகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஜிங்க் வந்து ஒரு ஒடுக்க கரணி. அப்போ துத்தநாகத்தோட அல்லது ஜிங்கோட நீங்கள் அணைவு சேர்மம் கிடைக்கும்ல, அதை வந்து சேர்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜிங்க் அணை உருவாயிட்டு தேவையான உலோகமான தங்கம், சில்வர் இதெல்லாம் வந்து வெளியில் வந்துடும். இதை வந்து உலோக இடப்பெயர்ச்சி வினை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கான ரியாக்ஷனை வேணால் நான் எழுதுகிறேன் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து சில்வரை பிரித்து எடுத்தல் செய்கிறீங்க அப்படின்னா A G C N twice minus plus Z N gives. இந்த வினையை நம்ம பார்க்கும்போது இங்கே இருக்குல்ல இந்த அணைவு சேர்மம், இது வந்து கரைசலில் இருக்கும், அக்வஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த உலோகத்தை அதோட சேர்க்குறோம் அப்படின்னா ஜிங்க் வந்து இந்த ஏஜியை வெளியே அனுப்பிடும், ஜிங்க் வந்து ஏஜியோட பிளேஸ்க்கு போயிடுது. அதுதான் இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஏஜி நீங்கள் வெளியில் எடுத்துட்டிங்கன்னா மீதி என்ன கிடைக்கும்னு பாருங்கள். இந்த ஜிங்க் உள்ளே போய் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் நமக்கு கிடைக்கும், இசட்என் சிஎன் ஃபோர் இப்போ வந்து டூ மைனஸ். இதில் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு இல்லையா ஏஜி, இதோட இணைத்திறன் வந்து ப்ளஸ் ஒன், ஜிங்கோட இணைத்திறன் எப்போவுமே வந்து ப்ளஸ் டூ. அப்போது ஏஜி இணைத்திறன் ஒன்று இருக்கிறனால ரெண்டு சிஎன் தேவைப்படுது அப்படின்னா ஜிங்க்குக்கு வந்து இந்த இடத்துல பாருங்கள் நாலு சிஎன் அப்படின்னு மாற்றிக்கணும் அந்த இணைத்திறனை சமன்படுத்துறதுக்காக. அப்போ இந்த ஈக்குவேஷன் அப்படியே பேலன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு சிஎன் வேணும், நாலு சிஎன் வேணுங்கிறதுனால இங்கே ரெண்டு சிஎன் இருக்குது. ஸோ இதை டூவால் மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்போ நமக்கு டூ ஏஜி கிடச்சிரும். அதை இங்கே டூன்னு போட்டுக்கலாம். அண்டு ஜிங்க் வந்து அப்படியே ஒரு ஜிங்க்கு தான், அதை இங்கே சேர்த்துக்கிறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ரியாக்ஷன் நடக்கும். இந்த வினை தான் வந்து உலோக இடப்பெயர்ச்சி வினை. அப்போ ஆப்ஷன் சி வந்து இந்த கொஸ்டினுக்கு சரியான விடை. பதினாறாவது கேள்வி பாருங்கள், எலிங்கம் வரைபடத்தினை கருத்தில் கொள்க. ஓகே ரைட், அப்போ டயக்ராம் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிறோம் இந்த கிராஃபு. பின்வருவனவற்றுள் அலுமினாவை ஒடுக்க எந்த உலோகத்தினை பயன்படுத்த முடியும்? இதை நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்னேன். இந்த இடத்துல இங்கே பாருங்கள், alumina A L two O three and magnesium, இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டோம்னா மெக்னீஷியம் வந்து ஆக்சைடாக மாறி அலுமினியம் வந்து வெளியில் போயிடும். ஸோ இந்த இடம் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு தான் இந்த ட்ரிக் சொல்லியிருந்தேன். எப்போவுமே உலோக ஆக்சைடு வந்து மேலே இருக்கிற மாதிரியும் அதை ஒடுக்கிறதுக்கான ஒடுக்குக்கரணி வந்து கீழே இருக்கிற மாதிரியும் எடுத்துக்கிட்டால் இந்த வினை வந்து நடக்கும் அப்படின்னா அப்போ இந்த வினை வந்து சரியான வினை. பாருங்கள், உலோக oxide M A L two O three மேலே இருக்குது, எம்ஜி கீழே இருக்குது, அண்டு கால்சியம் கூட கீழே இருக்குது. கால்சியம் மெக்னீஷியம் எது வேணால் எடுத்துக்கலாம். அப்போ இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ மெக்னீஷியம் கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. இந்த இடத்துல ஒரு வேளை கால்சியம் கொடுத்தா கூட நீங்கள் சரின்னு எடுத்துக்கலாம், மீதி எது கொடுத்தாலும் தவறு.
அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள். ஜிர்கோனியத்தை இசட்டார் தூய்மையாக்கலின் போது பின்வரும் வினைகள் பயன்படுகின்றன. ஸோ இந்த வினை உங்களுக்கு தெரியும். இந்த வினைகளுக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து வான் ஆர்கல் முறை, அவ்வளோதான். இந்த மாண்டு முறையில் வந்து நிக்கல் பிரித்தெடுத்தல் செய்வாங்க. புல தூய்மையாக்கல் ஜோன் ரிஃபைனிங், இதில் வந்து பார்த்திங்கன்னா குறைகடத்திகள், இதை வந்து நம்ம தூய்மைப்படுத்துவோம். இந்த உருக்கி பிரித்தல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குறைந்த கொதிநிலை கொண்ட உலோகங்களை பிரிச்செடுக்கிறதுக்கு பயன்படுது. ஓகே, அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் போகலாம். உலோகவியலில் தாதுக்களை அடர்ப்பிக்க பயன்படும் முறைகளில் ஒன்று. ஸோ அடர்ப்பிக்க பயன்படும் முறைகள், இதில் வேதி கழுவுதல், இதில் வந்து ஒரு சப்டிவிஷன் நாலு இருக்கும், உங்களுக்கே தெரியும். அமில வேதி கழுவுதல், கார வேதி கழுவுதல், அமோனியா வேதி கழுவுதல், சயனைடு வேதி கழுவுதல். ஸோ இதெல்லாம் ஞாபகம் இருக்கும். அப்போ வேதி கழுவுதல் வந்து அடர்ப்பிக்க பயன்படும் ஒரு முறை தான். அடுத்தது வந்து நுரை மிதப்பு முறை. இதில் வந்து நம்ம சல்ஃபைடு தாதுகளை அடர்ப்பித்தல் செய்வோம். இந்த வறுத்தல் அப்படிங்கிறது உலோகத்தை உலோக ஆக்சைடாக மாற்றுறதுக்கான ஒரு முறை. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற தாதுவை உலோக ஆக்சைடாக மாற்றணும்னா நீங்கள் வறுத்தல் செய்வீங்க. இந்த ஆப்ஷன் பி வந்து இதுக்கு பொருந்தாது. மிச்சம் இருக்கிற ரெண்டு ஆப்ஷனும் சரியான விடை. அப்போ ஆப்ஷன் டி வந்து இந்த கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர். அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். பின்வருவனவற்றுள் சரியில்லாத கூற்று. ஸோ சரியில்லாத கூற்று, ரைட். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், நிக்கல் மாண்டு முறையில் தூய்மைப்படுத்தப்படுகிறது, இது வந்து சரியான கூற்று. அடுத்து டைட்டானியம் வானார்கள் முறைப்படி தூய்மைப்படுத்தப்படுகிறது, இதுவும் சரியான கூற்று. ஜிங்க் பிளண்ட் நுரைமிதப்பு முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறது, இதுவும் சரியான கூற்று தான். அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை பிரித்தெடுக்கும் உலோகவியலில் உலோகமானது நீர்த்த சோடியம் குளோரைடு கரைசலை கொண்டு கழுவப்படுகிறதுன்னு இருக்கு. ஸோ சோடியம் குளோரைடு நம்ம பயன்படுத்துறது இல்லை, இந்த இடத்துல வந்து சோடியம் சயனைடை பயன்படுத்துவோம். அப்போது இதுதான் வந்து தவறான கூற்று. அப்போது பத்தொன்பதாவது கேள்விக்கான சரியான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் டி. எப்போவுமே இந்த மாதிரி சரியில்லாத கூற்று, சரியான கூற்று அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னா இப்படி சரியில்லாத அப்படிங்கிற இடத்துல ரவுண்ட் பண்ணி ஒரு கிராஸ் மார்க் போட்டுட்டு இங்கே இருக்கிற இந்த நாலு ஆப்ஷனில் பின்பக்கமாக வந்து அந்த கூற்று சரியாக தப்பான்னு முடிவு பண்ணி இந்த டிக்கு கிராஸ் எல்லாம் முடிவு பண்ணுங்கள். கடைசியாக வந்து இதில் கேள்வி மேட்ச் பண்ணி எந்த ஆன்சர் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஏபிசிடி கிட்ட டிக் போட்டிங்கன்னா சரியான ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். ரைட். அடுத்து கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி பாருங்கள். மின்னார் பகுத்தல் முறையில் காப்பரை தூய்மையாக்குவதில் பின்வருவனவற்றுள் எது நேர்மின்வாயாக பயன்படுகிறது? ஓகேவா? ஸோ நேர்மின்வாய் இது கவனித்து எழுதணும். சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஆனோடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
இப்போ ஆனோடுன்னு சொன்னாலும் சரி நேர்மின்வாய்னு சொன்னாலும் சரி ஒரே மீனிங் தான். இதில் வந்து தூய காப்பர் இது எப்போவுமே எதிர்மின்வாயாக பயன்படுத்தப்படும். தூய்மையற்ற காப்பர் அல்லது மாசுள்ள காப்பர் இதுதான் வந்து நேர்மின்வாயாக பயன்படும். ரைட், இந்த பிளாட்டினம்லாம் நம்ம பயன்படுத்தலை, கார்பன் தண்டும் இங்கே கிடையாது. அப்போ இந்த கொஷினுக்கு சரியான விடை வந்து தூய்மையற்ற காப்பர், இது வந்து நேர்மின்வாயாக பயன்படும். இதிலிருந்து தான் கரைஞ்சி காப்பரானது தூய காப்பராக மாறி அது வந்து எதிர்மின்வாயில் போய் படியும். ஓகே, அடுத்தது கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஒன் பாருங்கள். பின்வருவனவற்றுள் எந்த வரைபடம் எலிங்கம் வரைபடத்தினை குறிப்பிடுகிறது? ஸோ எலிங்கம் வரைபடத்தில் எக்ஸ் ஒய் அச்சுக்கள்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே கொஸ்டின். ஸோ உங்களுக்கு தெரியும் எக்ஸ் அச்சில் வந்து வெப்பநிலையும் ஒய் அச்சில் வந்து திட்டக்கட்டில ஆற்றல் மாற்றமும் தான் நம்ம எலிங்கம் வரைபடத்தில் எடுத்து வரைபடத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. இங்கே வந்து ஒன் பை டி இருக்குது, இங்கே டெல்டா எஸ் இருக்குது, இங்கே டி ஸ்கொயர் இருக்குது. அதை கவனித்து ஆன்சர் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஒனுக்கு ஆப்ஷன் பி சரியான விடை. அடுத்து பாருங்கள் கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, எலிங்கம் வரைபடத்தில் கார்பன் மோனாக்சைடு உருவாதலுக்கு. ஓகேவா? ஸோ கார்பன் மோனாக்சைடு உருவாதலுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் எலிங்கம் வரைபடத்துக்கு போய் அதை புரிஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், கார்பன் மோனாக்சைடு உருவாதலுக்கு அப்படின்னா இந்த இடத்துல இந்த பிங்க் கலரில் ஒரு கோடு இருக்குல்ல, இதுதான் வந்து கார்பன் மோனாக்சைடு உருவாதலுக்கான கோடு. இந்த கோடு வந்து பார்த்திங்கன்னா எதிர் சாய்வு கொண்டது, அதாவது நெகட்டிவ் ஸ்லோப் இருக்குது. நெகட்டிவ் ஸ்லோப் அப்படிங்கிறது நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, சாய்வை பொதுவாக நம்ம எப்படி குறிப்போம் இந்த கிராஃப் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஒய் பை டிஎக்ஸ் இந்த மாதிரி குறிப்போம். அப்போ டிஒய் பை டிஎக்ஸில் டிஒய்ங்கிற இடத்துல டெல்டா ஜி கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், டெல்டா ஜி டிவைடட் பை இந்த டிஎக்ஸுங்கிற இடத்துல டெம்பரேச்சர் இருக்குது, அதை வந்து டெல்டா டி அப்படின்னு போட்டோம்னா நமக்கு ஸ்லோப் கிடச்சிரும். இதுதான் வந்து ஸ்லோப்பு. இதுக்கு இந்த கொஷினோட இந்த வளைகோடோட சரிவு பார்த்தீங்கன்னா எதிர் சரிவு, அப்போ நெகட்டிவ் ஸ்லோப் அப்படிங்கிறது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சப்போஸ் மற்ற இந்த ப்ளூ கலர் லைன்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பாசிட்டிவ் ஸ்லோப்பில் இருக்கும். இந்த பிங்க் கலர் லைனு, இந்த கார்பன் மோனாக்சைடு உருவாகுதுல்ல, இந்த லைன் வந்து நெகட்டிவ் ஸ்லோப்பில் இருக்குது. எப்போவுமே இந்த மாதிரி பாசிட்டிவ் ஸ்லோப்புங்கிறது நைன்ட்டி டிகிரிக்கு கீழே ஆங்கிள் வந்துச்சு அப்படின்னா அது வந்து நேர் சாய்வு கொண்டதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறனால அது எதிர் சாய்வு கொண்டது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆங்கிள் வந்து நைன்ட்டி டிகிரியை தாண்டிடுச்சு. ரைட், அப்போ ஆன்சர் வந்து பாருங்கள், delta G zero by delta T எதிர்குறி மதிப்பை கொண்டது அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். ரைட், நெக்ஸ்ட் வந்து டுவெண்ட்டி த்ரீ பாருங்கள். பின்வருவனவற்றுள் எவ்வினை வெப்ப இயக்கவியலின்படி சாதகமான வினை அல்ல. ஸோ இங்கேயும் வந்து நெகட்டிவ் கொஷின் தான் கேட்டிருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிற ஒரு ஆப்ஷன் தான். அந்த அலுமினா வெப்ப ஒடுக்க முறையில் குரோமிக் ஆக்சைடை வந்து ஒடுக்கிறதுக்கு அலுமினியமை பயன்படுத்துவோம். அப்போ இந்த ஆப்ஷன் வந்து சரியான ஆப்ஷன். அதுக்கு அப்படியே பி பாருங்கள், மாறி இருக்குது.
அப்போ இது வந்து தவறான ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், சாதகமான வினை அல்ல அப்படிங்கும்போது ஆப்ஷன் பி வந்து சரியான விடை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எலிங்கம் வரைபடத்தில் நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல ஒரு ட்ரிக்கு, அதை வச்சு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அடுத்து last question, question number twenty four பாருங்கள். எலிங்கம் வரைபடத்தை பொறுத்து பின்வருவனவற்றுள் சரியில்லாத கூற்று. ஸோ சரியில்லாத கூற்று எது? கட்டில ஆற்றல் மாற்றம் நேர்கோட்டில் அமைந்துள்ளது. நிலைமையில் மாற்றம் ஏற்படும் போது நேர்கோட்டிலிருந்து விலகல் ஏற்படுகிறது. நீங்கள் கூட இந்த வரைபடம் பார்க்கும்போது இப்படி ஒரு லைன் போயிட்டே இருக்கும், அப்புறம் திடீர்னு இப்படி வளையும். ஸோ இந்த இடத்துல வந்து அந்த ஃபேஸ் டிரான்சிஷன் அப்படின்னு சொல்லுவோம், நிலைமை மாற்றம். இந்த எலிங்கம் வரைபடத்தில் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாதிரி இருக்கும்ல இந்த இடம். சரி, அடுத்தது வந்து சிஓ டூ உருவாதலுக்கான வரைபடமானது கட்டில ஆற்றல் அச்சிற்கு ஏறத்தாழ இணையாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சிஓ டூ உருவாதல் வளைகோடு இது இது வந்து இந்த கட்டில ஆற்றல் அச்சு, that mean Y அச்சுக்கு இணையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், இந்த கோணம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா நைன்ட்டி டிகிரி இருக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் ஒய் அச்சுக்கு இந்த ரெட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தாக தான் இருக்குது. ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, இணையாக உள்ளதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சிஓ டூ உருவாதலுக்கான வரைபடமானது கட்டில ஆற்றல் அச்சுக்கு இணையாக உள்ளதுன்றனால இது தப்பு, செங்குத்தாக உள்ளதுன்னு சொன்னால் இது ரைட்டு. அப்போது ஆப்ஷன் ஏவும் சரி, ஆப்ஷன் பி வந்து தவறுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம், அதாவது தவறான கூற்றுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வந்து சிஓ ஆனது எதிர்க்குறி சாய்வு மதிப்பை பெற்றுள்ளது. இப்போ தான் நம்ம பேசணும் போன கொஷினில். எனவே வெப்பநிலை அதிகரிக்கும் போது சிஓவின் நிலைப்புத்தன்மை அதிகமாக உடையது அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ஸோ இதுவும் ரைட்டு தான். அடுத்து உலோக ஆக்சைடுகள் நேர்குறி சார்பு மதிப்பானது வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது அவைகள் நிலைப்புத்தன்மை குறைவதை காட்டுகிறது. பொதுவாக உலோக ஆக்சைடுகளை நீங்கள் ஹீட் பண்ணிங்கன்னா அது வந்து சிதைய ஆரம்பிக்கும் அப்படின்னா இதுவும் ரைட்டு தானே. அப்போ வந்து இந்த கூற்றுகள் கம்பேர் பண்ணும்போது ஆப்ஷன் பியில் இருக்கிறது மட்டும் தவறான கூற்று. இப்போ கொஷின் பாருங்கள், சரியில்லாத கூற்றை தேர்வு செய்க அப்படின்னா இந்த கொஷினுக்கான சரியான விடை ஆப்ஷன் பி. ஓகேவா? ரைட். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொஷின்ஸ்க்கு வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா TEST LINK வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஆன்லைன் டெஸ்ட் எழுதி மார்க் என்ன அப்படின்னு சொல்லி உடனே தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த லெசனுக்கான எல்லா கண்டென்ட்டுக்குமான வீடியோ வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. அதற்கான வீடியோ லிங்க் வந்து நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.